ஏய், என்னடி வீட்டுக்கு இவ்வளோ லேட்டாக வந்திருக்க? ஏய், உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க.
அருண், ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டிக்கு போனேன், அதான் டைம் ஆயிடுச்சு.
ஏன் ஒரு மாதிரி பேசுற?
இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன்.
குடிச்சிருக்கியாடி?
சாரி அருண், நான் வேணும்லாம் குடிக்கல, சும்மா டேஸ்ட் பண்ணலான்னு பார்த்தேன். அப்புறம் ஒரு மாதிரி நல்லா இருந்ததா அதான் குடிச்சிட்டேன். சாரி.
சீ, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? நீ எல்லாம் பொம்பளையாடி?
இதுல என்ன வைக்கும், தோணுச்சு குடிச்சேன்.
குடிச்சது மட்டும் இல்லாம அதே வந்து புருஷன்கிட்ட சொல்லிட்டு இருக்க.
ஏன் நான் குடிக்க கூடாதா? சரி சாரி, இனிமேல் குடிக்க மாட்டேன்.
என்னடி குடிச்சிட்டு வந்தது மட்டும் இல்லாம அசால்ட்டா கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்க?
இனிமேல் சத்தியமா நான் குடிக்க மாட்டேன், போதுமா? அப்புறம் எனக்காக ஒரே ஒரு விஷயம் பண்றீங்களா? நீங்களும் வீட்டில் தானே குடிக்கிறீங்க, அப்பப்போ என்னையும் உங்களோட சேர்த்துக்கிறீங்களா?
ஏய், அளவுக்கு மீறி பேசிட்டு இருக்கடி நீ.
ஏன் நீங்க மட்டும் குடிக்கிறீங்க?
ஏய், நீயும் நானும் ஒன்னாடி. நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஓவரா பேசிட்டு இருக்க. வீட்டை விட்டு வெளில போடி.
எதுக்கு?
ஒரு பொண்ணோட அம்மான்ற பொறுப்பெல்லாம் பேசிட்டு இருக்க. இப்படி நீ குடிச்சிட்டு சுத்திட்டு இருந்தா குடியாரியோட பொண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க.
அப்போ உங்க கூட வளர்ந்தா என்ன சொல்லுவாங்க? என்னங்க பதில் சொல்லாம அமைதியா நிக்கிறீங்க? உங்களால பதில் சொல்ல முடியாது. உங்க கூட நம்ம பொண்ணு வளர்ந்தா அவ ஃபியூச்சர் என்ன ஆகும்? என்னங்க இப்ப மட்டும் தெளிவா பேசுறேன்னு பாக்குறீங்களா? ஒரு நாள் நான் குடிச்ச மாதிரி நடிச்சதுக்கே இவ்ளோ பேசுறீங்க. அப்ப உங்களை என்ன சொல்றது? இப்ப கூட உங்க மேல அந்த நாத்தம் அடிக்குது.
ஏய், நீ குடிக்கிறது நான் குடிக்கிறது ஒன்னா? அதுக்கெல்லாம் வித்தியாசம் இருக்கு.
ஒரு வித்தியாசமும் இல்ல. இங்க ரெண்டு பேத்துல யாரு பண்ணாலும் நம்ம குடும்பம் தான் அழிஞ்சு போகும். இன்னைக்கு என்னமோ நம்ம பொண்ணோட ஃபியூச்சர் பத்தி இவ்ளோ யோசிக்கிறீங்க. நான் எவ்வளோ நாள் யோசிச்சிருப்பேன். ஏங்க, நான் இல்லைன்னா நம்ம ஃபேமிலியை உங்களால ரன் பண்ண முடியுமா? இப்ப கூட உங்ககிட்ட பதில் இல்லை. ஏன்னா உங்களுக்கு உங்க மேல பயம், அப்புறம் அந்த பாழா போன குடி மேலையும் பயம். உங்களாலேயே உங்களை பாத்துக்க முடியாது.
ஏய், என்னால் குடியை நிறுத்த முடியலடி. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். வெளியே போனால் அதிகமாக குடிக்கிறேன்றதுக்காக தான் வீட்டில் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கேன்.
குழந்தைங்க நம்ம சொல்றது கேட்டு வளர மாட்டாங்க. நம்ம என்ன பண்றோமோ அதை பார்த்து தான் வளருவாங்க. உங்களை மாதிரி ஆட்களால இங்க எத்தனையோ குடும்பம் அழிஞ்சு போயிருக்கு. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னா இன்னையோட எல்லாத்தையும் விடுறீங்க. இல்லைன்னா நான் என் பொண்ணை கூட்டிட்டு இங்க இருந்து கிளம்பிடுவேன்.
என்னால் உன்னையும் குழந்தையும் பிரிஞ்செல்லாம் என்னால் இருக்க முடியாது. என்னால் இந்த குடியை ஒரேடியாக நிறுத்த முடியுமான்னு கூட தெரியலடி.
நீங்க முயற்சி பண்ணாலே போதும், நான் இருக்கேன் சப்போர்ட் பண்றதுக்கு. எல்லாம் சரியாயிடுங்க, பாத்துக்கலாம்.
சரிடி, நானும் இந்த குடியை விடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.